ஓம் நமச்சிவாய, சிவாய நம. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நடைபெறப் போகிறது. இதனால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு 2025இல் எப்படி இருக்கும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம். நீண்ட நாட்களாக தனது கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது கும்பராசியில் இருந்து வெளியேறி குரு பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள மீனராசியில் பிரவேசிக்க உள்ளார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். முதலில் நாம் காண இருப்பது ஏழரை சனி. ஏழரை சனியை 3 2.5 ஆண்டு காலமாக பிரித்துச் சொல்லலாம். முதல் 2.5 வருடத்தை விரயசனி என்றும், அடுத்து வரக்கூடிய 2.5 வருடத்தை ஜென்மசனி என்றும், இறுதியாக வரக்கூடிய 2.5 வருடத்தை பாதச்சனி என்றும் அழைக்கின்றோம். கடந்த ஆண்டு 2023இல் இருந்து மகர ராசிக்கு பாதசனியும், கும்பராசிக்கு ஜென்மசனியும், மீனராசிக்கு விரயசனியும் நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த 2.5 வருடம் விரயசனி நடைபெற உள்ளது. மீன ராசிக்கு விரயச்சனி முடிந்து ஜென்மசனியும், கும்பராசிக்கு ஜென்மசனி முடிந்து பாதசனியும் நடைபெற உள்ளது. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து முழுமையாக விடுதலை அடைய உள்ளீர்கள். ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும் பொழுது நடைபெறுவது அர்த்தாஷ்டம சனியாகும். ராசிக்கு 7இல் சனி பகவான் வரும்போது நடைபெறுவது கண்டக சனியாகும். ராசிக்கு 8இல் சனி பகவான் வரும்போது அஷ்டம சனி நடைபெறும். வரும் சனி பெயர்ச்சியின் போது மகரம், கடகம், விருச்சிக ராசிக்காரர்கள் சனியின் பாதிப்பில் இருந்து விடுபட உள்ளீர்கள். மேச ராசிக்கு விரயச்சனியும், ரிஷப ராசிக்கு லாபச்சனியும், மிதுன ராசிக்கு கர்மச்சனியும், கடக ராசிக்கு பாக்கியச்சனியும் நடைபெறப் போகிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, துலாம் ராசிக்கு ரோகச்சனி, விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, மகர ராசிக்கு சகாய சனி, கும்ப ராசிக்கு பாதசனி, மீன ராசிக்கு ஜென்மசனி நடைபெற உள்ளது. இனி இந்த பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுபபலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். நடைபெறப் போகும் இந்த சனி பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கடகராசி அன்பர்களே, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டு வந்த கடகராசிக்கு இனி பாக்கிய சனி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு நடக்கப் போகிறது. என்னென்ன பலன்களை சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார் என தெரிந்து கொள்ளலாம். கடகராசியை பொறுத்தவரை கடந்த 2.5 ஆண்டு காலமாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் அவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாகவே பிரச்சனைதான். முன்னதாக சனி மகரத்தில் இருந்தார். மகரத்தில் இருக்கும்போது கடகராசியின் அதிபதி சந்திரனுக்கு சனி சத்ரு கிரகம் என்பதால் சமசப்த பார்வை எனும் ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்த்தார். குறிப்பாக திருவோணம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயமாகி ரத்தாகி இருக்கும். வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ், மருத்துவமனை, என்ன நோயென்றே தெரியாமல் மருத்துவ செலவுகள் வந்திருக்கும். சொல்ல முடியாத துயரங்களை சந்தித்து மனம் வெறுத்திருப்பார்கள். அஷ்டமசனி கடகராசிக்காரர்களை மனம் நொந்து போகச் செய்திருக்கும். கடந்த ஆண்டு கும்பத்தில் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்தபோது கடகராசிக்கு வம்பு, வழக்கு, கோர்ட் பிரச்சனைகள் துரத்தி கொண்டே இருந்திருக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு வந்த பிறகு கடகத்துக்கு லாபகுருவாக அமைந்தது. இதனால் சில நல்ல பலன்கள் கிடைத்திருக்கும். தற்போது சனி பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பூர்ணமாக விளங்குகிறது. 27.5 ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களுக்கு இனி ஜாக்பாட் தான். தற்போது பாக்கிய சனி நடக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளாக துன்பத்தை சந்தித்து வந்தவர்களுக்கு விடிவுகாலம் பிறக்கும். வாங்கிய கடன், வழக்குகள் போன்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் படிப்படியாக தீரும். மே மாதத்தில் இருந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கப் போகிறார் சனி பகவான். எங்கு தோல்வி அடைந்தீர்களோ, எங்கு அவமானப்பட்டீர்களோ அந்த இடங்களில் எல்லாம் தைரியமாக பயணம் செய்வீர்கள். 5 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. இனி வாழ்வில் எல்லாமே மகிழ்ச்சிதான். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு தப்பித்திருப்பார்கள். ஆனால் பூசம், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இனி கடகராசிக்காரர்களுக்கு பாக்கிய சனி காலம் நடக்கப் போகிறது. அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. சொத்துக்கள் வாங்க முடியும். பழைய சொத்துக்களை விற்க முடியும். கடனை அடைத்து விடுவீர்கள். பித்ரு வர்க்கத்திற்கு ஆதாயம் கிடைப்பதால் அதன் மூலம் நீங்கள் மேன்மை அடைவீர்கள். அனைத்து விஷயங்களிலும் படிப்படியாக வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். வெளிநாடுகளில் முதலீடு செய்தவர்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். வாழ்வாதாரத்தில் மேன்மை, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நிதித்துறையில் இருப்பவர்கள் வெற்றி காண்பீர்கள். ரியல் எஸ்டேட், மீடியா துறையில் இருப்பவர்கள் வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். டிரான்ஸ்போர்ட் துறைகளில் இருந்தவர்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த வழக்குகள் உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். இந்த காலகட்டங்களில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகத்தை குரு தனது 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். எனவே நிதி முதலீடு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதலீடா என்பதை ஆராய்ந்து முதலீடு செய்ய வேண்டும். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வியில் எப்போதும் இயற்கையாகவே கூடுதல் கவனத்துடனேயே இருப்பார்கள். நிதி, பொருளாதாரம், தகவல் தொடர்பு, சட்டப்படிப்பு குறித்து படிப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இனி வெற்றி பாதையாகவே அமையும். சனி பெயர்ச்சி காலத்தில் பெண்கள் உடல்நிலையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு பஞ்சமாதிபதியான செவ்வாய் ராசியில் நீச்சம் அடைவதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். இயற்கை வைத்தியங்களை எடுத்து பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ராகு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதால் அடிக்கடி அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும்.
உஷ்ணம் இல்லாமல் இருப்பதற்கான செயல்களை செய்ய வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியில் பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. வழக்கமாக ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு செய்வது நற்பலன்களை கொடுக்கும். குறிப்பாக வளர்பிறை, தேய்பிறை, அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது நன்மை தரும். மொத்தத்தில் 100க்கு 90% சனிப்பெயர்ச்சி நிம்மதி, சந்தோஷத்தை கொடுத்து செழிப்பான ஆண்டாக இது அமையும். சிறப்பு பரிகாரம். நவ கிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர். அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர். பொதுவாக சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள். அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன. ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு சூரியனை வழிபட வேண்டும். சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை 3 முறை வலம் வந்து வழிபட்டு விட்டு பொடி செய்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும். அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும். குறிப்பாக வன்னி மரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம். இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது. ஒருவருக்கு சனி தசை வந்துவிட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது. யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும். ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட பின்கூறும் நியதிகளை கடைபிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடவும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அன்று அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வருவது நன்மை தரும். ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சித்தர்களின் பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும்.
தினமும் ராமநாமம் ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். கால்கள் இல்லாமல் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம். இந்த வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.